ஹலோ அம்மா, என்னம்மா உங்க அம்மா வீட்டுக்கு போய் ஒரு வாரம் ஆகுது, வரலாம்ல வீட்டுக்கு?
சொல்லுங்கப்பா. ஒரு வாரம் தானேப்பா ஆகுது, வரேன் இருங்க ரெண்டு நாள் கழிச்சு.
அதெல்லாம் இல்ல, ரெண்டு நாள்லாம் இல்ல, நாளைக்கு கிளம்பி அவ்வளவுதான் சொல்றேன் நானு.
பா என்னப்பா?
அம்மா நீ பாமா தயவு செய்து இது.
எதுக்குப்பா இப்படி தொந்தரப்படுத்துற அவளை?
மம்மி பாருங்க மம்மி, நம்ம வீட்டுல அவளுக்கு என்ன குறை? அவளை நான் ராணி மாதிரி பாத்துக்கிறேன்ல, இருந்தாலும் அவங்க அம்மா வீட்லயே தங்கணும் தங்கணும்னு மம்மி.
நீ இந்த வீட்டுல ராணி மாதிரியா தான் வச்சிருக்க, ஆனா அவங்க வீட்டுல அவ ராணிப்பா. எங்காவது உன்னை சொந்தக்காரன் வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டா ஒரு நாள் ஆனாவே போதும், அம்மா வீட்டுக்கு போலாம் வீட்டுக்கு போலாம் நச்சரிச்சு கூப்பிட்டு வந்துடுற. வந்த பிறகு அப்பாடான்ற. அப்ப பாத்துட்டு என்ன சொல்ற, அப்பாட நம்ம வீடு மாதிரி இங்க எங்குமே வராதுன்ற. அதே மாதிரிதானே அவளுக்கு இருபது வருஷமா அவ அம்மா வீட்டுல இருந்து பிறந்து வளர்ந்தவ. உனக்கே இவ்வளவு ஃபீலிங் இருக்கும் போது அவளுக்கு அந்த ஃபீலிங் இருக்கும் தானே கண்ணா. இருக்கட்டும் விடு பாப்பா, ரெண்டு நாள் அவ சந்தோஷமா வரட்டும் விடு பாப்பா.
சரி மம்மி. அம்மா நீ ரெண்டு நாள் சேர்ந்தே இருந்துட்டு வாம்மா வீட்டுல.
என்னப்பா திடீர்னு?
ஒண்ணும் இல்ல, நீ இருந்துட்டு வா, நான் அப்புறம் பேசுறேன்.